எம்ஜிஆர் தன்னுடைய பிம்பத்தை திட்டமிட்டு கடைசி வரை கொண்டு போனார். தன்னுடைய பிம்பம் எந்த நிலையிலும் சிதைந்து விடாதபடி. எம்ஜிஆர் என்றால் ஒழுக்க சீலர், எம்ஜிஆர் என்றால் பெண்களுக்காகவே எந்த தியாகத்தையும் செய்யக்கூடியவர், எம்ஜிஆர் என்றால் தாய்க்காக உருகக்கூடிய உள்ளம் உடையவர், எம்ஜிஆர் அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடியவர், எம்ஜிஆர் சிகரெட் பிடிக்க மாட்டார், எம்ஜிஆர் மது அருந்த மாட்டார், எம்ஜிஆர் பிற பெண்களை பார்க்க மாட்டார். கதாபாத்திரங்களை அவரே முழுமையாக கவனம் செலுத்தி அதற்கான வடிவத்தை அமைத்து திரைப்பட பாடலிலிருந்து வசனத்திலிருந்து காட்சி அமைப்பிலிருந்து ஒவ்வொன்றிலும் கவனம் செலுத்தி தன்னுடைய தோற்றத்தை, அந்த இமேஜ், ஒரு கலைஞன் மக்களிடம் தன்னுடைய பிம்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அதையே ஒரு வலையாக விரித்து அந்த வலைக்குள்ளே சிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அது எம்ஜிஆருக்கு இருந்தது.
கண் கொண்டு பாருமையா.
ஆனால் சிவாஜி கணேசன் நீங்கள் பார்த்தால் அவர் முதல் பராசக்தியில் ஏதாவது நடித்தார். பிறகு நீங்கள் அதே கருணாநிதியினுடைய வசனம், கதை வசனம் திரும்பிப்பார், அதில் பல பெண்களை கெடுக்கக்கூடிய காமுகனாக அவர் நடித்தார். அவர் குடிப்பவராக நடித்திருக்கிறார், பிற பெண்களை நாடுபவராக நடித்திருக்கிறார். எல்லா படங்களிலும் சிகரெட் புகைப்பார். இப்படி எந்த படத்தில் எந்த காட்சியாக இருந்தாலும் அந்த காட்சிக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு சகலவிதமான பாத்திரங்களிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற அளவில் அவர் நின்று விட்டவர். எந்த பாத்திரமாக இருந்தாலும் அது மக்களிடம் தன்னை இப்படித்தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தனக்குள் ஒரு திட்டமிட்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் கடைசி வரை சென்றவர் எம்ஜிஆர்.
நான் ஆணையிட்டால் நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.